ராராமுத்திரக்கோட்டை, மேலக்களக்குடி, குமலக்குடி ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் ராராமுத்திரக்கோட்டை, மேலக்களக்குடி, குமலக்குடி மற்றும் நெல்லித்தோப்பு ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் ஆலங்குடி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர் நவரோஜா, ராராமுத்திரக்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் அம்மாப்பேட்டை முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினரும் தெற்கு ஒன்றிய செயலாளருமான பி எஸ் குமார் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று பட்டா மாறுதல் உத்தரவுகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை உட்பட பல்வேறு துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உட்பட பல துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் ராராமுத்திரைக்கோட்டை, மேலக்களக்குடி, குமலக்குடி, நெல்லித்தோப்பு ஊராட்சிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர். ஏற்பாடுகளை ஊராட்சி செயலாளர்கள் அசோக், நீலமேகம் மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறையினர் செய்திருந்தனர்.